சோற்றானிக்கரை, ஆற்றுக்கால் பகவதி, கொடுங்கல்லூர் பகவதி, சக்குளத்துக்காவு பகவதி. இந்த கோவிலோட முக்கிய அவதாரமாக அங்கே வந்து பிந்து சொரூபிணியாக வச்சுருக்கோம். மகாமேருவை பிரதிஷ்டை பண்ணி அந்த மகாமேருவோட பிந்து சொரூபிணி பகவதி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு மகாமேரு ஸ்ரீ சக்கர பகவதி அம்மன் ஆலயம். இந்த ஆலயம் கடந்த 24 ஆண்டுகளாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆலயத்திற்கு சிறப்பு என்னென்னு கேட்டால் மாதாந்திர திருவிளக்கு பூஜை. இந்த மாதாந்திர திருவிளக்கு பூஜையில் 3 திருவிளக்கு பூஜையில் உட்காந்தா அவங்க என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும் இந்த இடத்துல நிறைவேறி வருது. இந்த ஆலயத்துக்கு வந்தால் விளக்கு பூஜை தான் கிடையாது, எந்த கோரிக்கை வச்சாலும் நியாயமான கோரிக்கைகள் 30 நாள்லேருந்து 90 நாளுக்குள்ளே நிறைவேறும். நிறைவேறலைன்னா நீங்கள் வந்து தாராளமாக என்னையும் கேட்கலாம், அம்மாவையும் கேட்கலாம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இங்கே இல்லை. இந்த 20 வருஷத்துக்கு மேலே இது 24வது வந்து பொங்கல் விழா நடக்குது. அதுக்கு முன்னாடி இருந்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். தொடர்ந்து வரக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் இந்த விளக்கு பூஜையில் உக்காந்தது மனம் திறந்து கூட்டு பிரார்த்தனை ரொம்ப விசேஷம். இந்த விளக்கு பூஜையில் வந்து விசேஷம் பார்த்திங்கன்னா கூட்டு பிரார்த்தனை, ஒவ்வொருத்தருடைய கஷ்டங்களையும் அங்கே சொல்லி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, தனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், குடும்பத்தாருக்கு ஏற்பட்ட பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்குமே இங்கே கூட்டு பிரார்த்தனையின் மூலமாக அம்மா நிறைவேற்றி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டு பிரார்த்தனைக்காகவே எல்லாருமே இந்த பூஜையில் உட்காந்து கலந்துக்கிட்டு வெற்றி வாய்ப்புகளை வேண்டுதல்களை நிறைவேற்றிட்டு போகிறாங்க. இங்கே பெருசாக ஒன்றும் பரிகாரங்கள்னு சொல்ல முடியாது. என்ன கேட்குறோமோ தாயுள்ளம் கொண்ட இந்த பகவதி அம்மா நிறைவேற்றி கொடுத்துட்ருக்காங்க.